புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
இனியவர்களே, உறவுகளின் சங்கமம் குடும்பம் என்ற பகுதிக்குள் என்னோடு பயணிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியுடன் அழைக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயத்தங்கம். வாருங்கள் என்னோடு பயணிக்க. குடும்பம், இதுல மனித உறவுகள் என்பது விலை மதிப்பு மிக்கது, அப்படிதானே? எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா? உறவுகள் கூட உம் எப்பொழுதுமே பத்திரத்தை பத்திரமா வைங்க, பத்திரமா வைங்க, இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்திரத்தை என்ன பண்ணுவோம், பீரோக்குள்ள பூட்டி பத்திரமா வச்சுக்குவோம். ஆனா அதை விட நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய உண்மையான பத்திரம் எது தெரியுமா? நம்மளுடைய விலை மதிப்பு மிக்க மனித உறவுகள் தான். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நகை, வீடு, பணம், சொத்து, வயல், நிலம் அப்படின்னு பல அழிந்து போகின்ற பொருட்களுக்காக நம்மளுடைய விலையேற பெற்ற பொக்கிஷங்களான நம்மளுடைய உறவுகளை இழந்து பல மனிதர்கள் இன்று தனி மரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. எது முக்கியங்க? உறவுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இரண்டு தான். எத்தனையோ பேர் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய அன்றாட தினசரி இந்த காலங்கள்ல நம்ம கவனித்திருப்போம். மிகப்பெரிய சொத்து பணம் உள்ளவங்க எல்லாருமே ஒரு சில நொடிகள்ல கூட வீழ்ந்து போகின்ற பல தருணங்களை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருந்த போதும் நாம் என்ன பண்ண போறோம்? அதுல உள்ள ஒரு மயக்கம் ஈர்ப்புனால அதை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். என்றைக்கு நம்மளுடைய மனம் இதை அறிந்து கொள்ள போகின்றது? உறவு, உயிர், இதுதான் முக்கியம். உயிரற்ற பொருட்களுக்கு நாம் முக்கியத்துவம் தருவதை விட உயிருள்ள உறவுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கலாமா? என் குடும்பத்திற்கு தாங்க நான் உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடே இல்லாம ஓடி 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 பணம் சம்பாதிப்பதிலேயே தங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிட்டு தன்னுடைய குடும்பத்தை இழந்து போகின்றவர்கள் அநேக மனிதர்கள் இருக்கின்றனர். அதனால பணம் பணம்னு ஓடாம நம்மளுடைய அன்பான குடும்ப உறவுகளோடு நேரத்தை செலவழிக்கலாமா? உலகத்துல உறவுங்கிறது ஒரு மிகப்பெரிய புத்தகம் மாதிரியா. அதுல சின்ன சின்ன தவறுகள், குற்றங்கள், பிழைகள் இருப்பது இயல்புதான். அது ஒரு பக்கம்தான். அந்த ஒரு பக்கத்துக்காக நம்ம அந்த புத்தகத்தையே இழந்து விடலாமா? உம் அதனால சின்னதா இருக்கிற அந்த பிழைகளை, தவறுகளை நம்ம மன்னிச்சு புத்தகத்தை பொக்கிஷமா பாதுகாத்துக்கொள்ளணும். நம்மளுடைய உறவை பேணி பாதுகாக்கணும். என்ன அன்பார்ந்தவர்களே, உறவுகளை பேணி பாதுகாக்கலாமா? நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா நம்மள அனாதை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா எந்த உறவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள என்ன சொல்லுவாங்க? இவங்க வந்து ஒரு அனாதைப்பா, இவங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பணத்தை சம்பாதிப்பதே என்னுடைய முழு நேர நோக்கம், குறிக்கோள் அப்படின்னு இல்லாம உறவுகளை, நல்ல மனிதர்களை நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களாக சம்பாதிப்பதுதான் நம்மளுடைய வாழ்வின் இலக்கு அப்படின்னு பயணிக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுடைய குடும்ப வட்டம் பெரியதாக இருக்கும். அங்க மகிழ்ச்சியின் எல்லையில நம்ம இருப்போம். ஆனந்தத்திற்கு அளவே இருக்காதுங்க. சண்டை போடும்போது சில பேரை பாத்தீங்கன்னா அமைதியா இருப்பாங்க. அப்ப நம்ம நினைச்சுக்குவோம், இவங்கதான் தப்பு செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? இல்லைங்க, பதிலுக்கு எனக்கு பேச தெரியாம இல்ல, பேசுனா என்னுடைய உறவு பிரிஞ்சிரும், அவங்க எனக்கு வேணும், என்ன பண்றது, கோபமா பேசுறாங்க, நானும் கோபமா வார்த்தைகளை விட்டுட்டேன்னா என்னுடைய உறவு பிரிஞ்சிரும் அப்படின்னு சில பேர் ரொம்ப அமைதியா இருப்பாங்களாம். எவ்வளவு நல்ல உள்ளம் இல்ல. அப்ப சில நேரங்கள்ல இப்படி விட்டு கொடுத்து அமைதியா இருப்பது தவறு செய்யறதுக்கான அர்த்தம் இல்ல. உறவுகளை இழக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி எல்லாம் அமைதியா இருக்காங்களாம். இவ்வளவு நல்ல நல்ல செயல்கள் இல்ல. நாமும் நம்ம வீட்டுல இதை பின்பற்றலாமா? ஒருத்தர் கோபத்தின் உச்சத்துல இருக்கும்போது இன்னொருத்தர் அமைதியா இருக்கலாமே. அப்ப நம்ம உறவுகள் பலப்படும். இரத்த உறவு மட்டும் நம்மளுடைய உறவு இல்லைங்க. நம்மளுடைய மனம் யாரோடையெல்லாம் ஒத்து போகிறதோ அவங்கெல்லாம் நம்மளுடைய உறவுகள் மாதிரிதான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அப்படிதானே? எல்லா நேரமுமே, அது முக்கியமா நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்போது பல வகையான மனிதர்கள், உறவுகள் நம்மளை நோக்கி நம்ம கிட்ட அன்பு காட்டுவாங்க, சந்தோஷமா பேசுவாங்க. ஆனா நம்மளுடைய துக்கத்துல நம்ம யாரையாவது ஒருத்தர் நம்ம மனம் தேடும். இவங்க கிட்ட பேசுனா, மனம் விட்டு பேசுனா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதுதான் உண்மையான உறவு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிப்பட்ட ஒரு உறவு கிடைச்சிச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு சொர்க்கம் தானா. அதனால எல்லா நேரங்களையும் முக்கியமா துன்பமான கலக்கமான நேரங்கள்ல மனம் விட்டு ரொம்ப ஃப்ரீயா பேசுறதுக்கு ஒரு உறவு கிடைச்சிச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஒரு சொர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எப்பொழுதுமே நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல உறவுகளை நம்மளுடைய வாழ்க்கையில் நமதாக்கி கொள்ள வேண்டும். ஒரு சிலரை பார்த்திருக்கீங்களா, எவ்வளவு கோபம் வந்தாலும் சபிக்கவே மாட்டாங்க. ம் நம்ம தாத்தாவா இருப்பாங்க, பாட்டியா இருப்பாங்க, அத்தை மாமாவா இருப்பாங்க. நம்ம தப்பே செஞ்சிருப்போம், ரொம்ப கோபத்துல கூட ஏன் இப்படி பண்ணிட்ட, என்னமோ பண்ணு, நல்லா இரு போ அப்படின்னு சொல்லுவாங்க. கோபத்திலையும் நம்மளை சபிக்காம வாழ்த்தக்கூடிய ஒரு உறவு வந்து நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரம். இது போன்ற நல்ல உறவுகளை இந்நேரத்தில் நம்முடைய மனதில் நினைத்து கொண்டு சந்தோஷமாக இந்த பாடலை கேட்கலாமா? வாருங்கள், மகிழ்ச்சியுடன் பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் தொலைக்கலாம்.
உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே.
உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே.
உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா.
உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா.
உள்ளமெனும் கோவிலில் உறவென்னும் தீபமே,
வாழ்வெனும் சோலையில் வந்திடும் வசந்தமே.
அன்பனே நண்பனே உன்னை அழைத்தேன் வா.
ஆன்ம உணவே அருளின் வடிவே அடியேன் இல்லம் வா.
உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவா.
அன்பின் சங்கமமே என்னில் தங்கிடவா.
உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே.
உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா.
உறவே வா உயிரே வா, எழுந்து வா மகிழ்ந்து வா.
துன்பமெனும் வேளையில் அன்புடன் அணைக்கவே
துணையென வாழ்வினில் என்னுடன் தொடரவே,
இறைவனே இயேசுவே இதயம் எழுந்து வா.
நாதனே நேசனே பாசமாய் நீ வா.
உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவா.
அன்பின் சங்கமமே என்னில் தங்கிடவா.
உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே.
உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா.
என்ன அன்பார்ந்தவர்களே, அழகான பாடலை மகிழ்வோடு இவ்வளவு நேரம் நம்ம ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தோம். மீண்டும் வாருங்கள் இந்த குடும்பம் என்ற பகுதிக்குள். சில உறவுகள் சொல்லுவாங்க, எவ்வளவு உனக்காக நான் எதை வேணா இழப்பேன், எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு நான் உனக்காக தயாரா இருப்பேன் அப்படின்னு சில உறவுகள் வந்து சொல்லுவாங்க. இந்த வேலையா உனக்காக நான் விட்டுறேன், இந்த வீடா, இந்த பணமா, இந்த பழக்க வழக்கமா, எதைனாலும் உனக்காக விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எதை இழந்தாலும் நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஒரு உறவு வந்து நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரம் சொல்றாங்க. அது மாதிரியான உறவுகள் நமக்கு கிடைக்கும் போது அதை ரொம்பவே நம்ம பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணும். உம் பணமும் புகழும் ஒரு மரத்தினுடைய கனிகள், ஆனா நட்பும் உறவும் தான் அந்த மரத்தினுடைய வேர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கனிகள் இல்லைன்னா கூட நம்மளால உயிர் வாழ முடியும். ஆனா வேர்கள் இல்லைன்னா ஒரு மரம் உயிர் வாழ முடியாதுல்ல. அது போல புகழ், பணம் இதெல்லாம் வந்து இல்லைன்னா கூட பரவாயில்ல, உறவு, நட்பு என்ற வேர் என்று மிகவும் முக்கியம். அதனால எப்பொழுதுமே நம்மளுடைய உறவுகளையும் நல்ல நட்புகளையும் பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இன்பத்திலையும் துன்பத்திலையும் ஓடி வந்து மொத ஆளா நிக்கிறவங்க நம்மளுடைய உறவுகள் மற்றும் நட்புகள். அவங்கள நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கணும். நம்ம வந்து வாழ்க்கையில ரொம்ப வசதியா வாழணும் அப்படின்னா அதற்கு நிறைய பணம், பொருள், வசதிகள் தேவை. வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா நல்ல உறவுகள் தேவை அப்படின்னு சொல்றாங்க. அதனால மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு நல்ல உறவுகளை நாம் எப்பொழுதும் வைத்துக்கொள்ள வேண்டும். இது அவங்க முக்கியம். வசதிங்கிறது ரெண்டாவது தான். அடுத்து அப்படி பாத்தீங்கன்னா ஒரு சில உறவுகள் பாத்தீங்கன்னா நமக்கு தேவை முடிஞ்ச உடனே அவங்க நம்மளை விட்டு விலகி போயிருவாங்க, தள்ளி விட்டுட்டு போயிருவாங்க, என்ன பிரச்சனைனாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா சில உறவுகள் நம்ம தவறி விழுந்தா நம்மளை தாங்கி பிடிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உறவு வந்து நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம். தாங்கி பிடிக்கின்ற உறவுகளை என்னைக்கும் நம்ம மறந்து போகக்கூடாது. அதுதான் மிகவும் முக்கியம்.
நம்மள நல்லா புரிஞ்சு நடக்கிற ஒரு துணை இருந்துச்சுன்னா நாம் வாழ்க்கையில என்னைக்குமே சரிந்து விழமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த புரிந்து கொள்பவர்களாக நாம் இருப்போமே, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றதை விட நாம அவர்களை புரிந்து கொள்ளலாம். நல்ல துணையாக நாம் அவர்களோடு இணைந்து வாழலாம். நீயா நானா அப்படிங்கிறது வாழ்க்கை இல்ல, நீயும் நானும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறந்த வாழ்க்கை. அதனால எப்பொழுதுமே இணைக்கக்கூடிய பாலமா, இணைந்து வாழக்கூடிய பாலமா, உறவுகளை போற்றும் உன்னதமா நாம வாழ்வோம்.
இயேசுவே, இயேசுவே, நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே,
அணையாத தீபமே
இயேசுவே,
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 இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ? உன் துணையில் வாழ்கையில் துயர் வெல்லுமோ? ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ? உன் துணையில் வாழ்கையில் துயர் வெல்லுமோ?
தடை கோடி வரலாம் உளம் தவித்தோடி விடலாம். தடை கோடி வரலாம் உளம் தவித்தோடி விடலாம்.
ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, எது போனாலும் உன்னில் தஞ்சம் உண்டு.
இயேசுவே,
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 இயேசுவே, நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே.
இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் என்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை என்றோ. இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் என்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை என்றோ.
தளராது வாழ்வோம், அருளணையாது காப்போம். தளராது வாழ்வோம், அருளணையாது காப்போம். என்றென்றும் உன்னாசி கொண்டு வரும் நல்வாழ்வை கண் முன்னே கண்டு. இயேசுவே,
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 இயேசுவே, நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே. நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே.
இயேசுவே,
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 நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
போற்றுங்கள் ஆண்டவரை, வாழ்த்துங்கள் அவர் பெயரை, பாடுங்கள் அவர் புகழை, மகிழுங்கள் நினைத்து அவர் செயலை. அன்பும் அருளும் உள்ளவர் ஆண்டவர், அன்பும் அருளும் உள்ளவர் ஆண்டவர். போற்றுங்கள் ஆண்டவரை, வாழ்த்துங்கள் அவர் பெயரை. உயர்ந்த இரக்கம் உள்ளவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். அளவற்ற மேன்மை மிகுந்தவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். சொற்களை கடந்த வல்லவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். மக்கள் புகழுக்கு உரியவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். போற்றுங்கள் ஆண்டவரை, வாழ்த்துங்கள் அவர் பெயரை, பாடுங்கள் அவர் புகழை.
ஒரு குருவி கூடு மாதிரி தாங்க உறவுகள் குடும்பம்ங்கிறது. அந்த குருவி கூடு அதை பிரிக்கிறது கலைக்கிறதுங்கிறது ரொம்பவே ஈஸியான செயல். ஆஹ் அதை சீக்கிரமா பிரிச்சு அதை என்ன பண்ணிடலாம், உடச்சி எரிஞ்சிடலாம். ஓகேவா? நம்மளுடைய கஷ்டமான கடினமான வார்த்தைகள்னால செயல்பாடுகள்னால எத்தனையோ குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அழகா ஆரம்பிச்சு அந்த குடும்ப வாழ்க்கை நீதிமன்றத்துல போய் இன்னைக்கு பிரிஞ்சு நீயா நானான்னு போயிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அந்த குருவிக்கூடு கட்டுவது என்பது எவ்வளவு கஷ்டம். அதே போல உறவுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய பயன்படுத்துகின்ற விதத்துல தான் இருக்குதுங்க. அந்த பிரிச்ச குருவி கூட இணைப்பது என்பது மிகவும் கஷ்டம். அதே போல நம்முடைய அன்பான உறவுகளை, அழகான உறவுகளை பிரிக்காம ஒரு குருவி கூடு போல இருக்கின்ற நம்மளுடைய குடும்பத்தை இணைந்து பத்திரமாய் பாதுகாக்கலாம். இன்னமும் பாத்தீங்கன்னா என்னுடைய தாத்தா பாட்டி அவங்க கிட்ட போய் பேசணும்னா மணிக்கணக்கா பேசுவாங்க, நேரம் போறதே தெரியாது. பேசும்போதே உன்னோட வேலை எப்படி இருக்கு, வீட்டுல எப்படி இருக்காங்க, அவங்க இவங்க எப்படி அப்படின்னு நாம சொல்லாமலேயே நமக்குரிய சந்தோஷங்களையும் துக்கங்களையும் அறிந்து கொண்டு அதற்கு சரியான விளக்கங்களை அழகா எடுத்து தருவாங்க. ஆனா இன்றைய தலைமுறையினர் பாத்தீங்க அப்படின்னா பேச மாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன நிகழ்வுங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். உம் ஆஹ் அந்த வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு இருபது நிமிடத்திற்கு மேலாக அந்த வீட்டுல நாங்க இருக்கிறோம். ஒரு பையன் டிவி பக்கத்துல உட்காந்து பாத்துட்டு இருக்கான், இன்னொரு பையன் செல்ல வந்து ஃபுல்லா நோண்டிட்டு இருக்கான். ஏன் வாங்க அப்படின்னு கூட சொல்ல திரும்பி கூட பார்க்கல. ஒரு இருபது நிமிடம் கழித்து நானே போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். நான் தான்ப்பா உன்னுடைய சித்தி, எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு. ஆ ஓகே நல்லா இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவங்களுடைய வேலைக்குள்ள, அவங்களுடைய டிவிக்குள்ள, செல்போனுக்குள்ள மூழ்கி போயிட்டாங்க. என்ன பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன். கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இந்த டைம் இவங்க பார்ப்பாங்க, அடுத்து பாத்தீங்கன்னா செல்லை இவன்ட்ட கொடுக்கணும், அவன் டிவி பார்ப்பான், இப்படிதான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. பேசுறதுக்கு அவங்களுக்கு வார்த்தைகள் இல்ல, என்ன பேசுறதுன்னு தெரியல ரெண்டு வார்த்தைக்கு மேல. ஆனா நம்மளுடைய வீட்டுல உள்ள தாத்தா பாட்டி கிட்ட பேசணும்னா நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஞானம் இருக்கு. அதே சமயத்துல வாழ்க்கையில எப்படி நம்ம இந்த காலத்துல உள்ளவங்களுக்கு நவீனங்களை எப்படி கையாள்வது என்பது மிகவும் தெரிஞ்சிருக்கு. ஒரு செல்போனா எப்படி போகணும், எப்படி வரணும், எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஒரு வண்டியா என்ன மிஸ்டேக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. டிவியில ஒரு சின்ன பிரச்சனையா எல்லாமே தெரியுது. ஆனா ஒரு உறவுகள்ல ஒரு விரிசல் ஏற்படாம எப்படி வாழணும், எப்படி எல்லாருடனும் இணைந்து வாழணும், பழகணும், எப்படி பேசணும், அவங்களுக்குரிய கஷ்டங்களை எப்படி புரிந்து கொள்வது, இது போன்ற பல விஷயங்கள் இன்றைய தலைமுறையினருக்கு தெரியவே இல்லை. அதற்கு காரணம் என்ன? குடும்பத்துல இணைந்து பேசுவது என்பதே கிடையாது. எல்லாருமே இந்த நவீன நவீன சாதனங்களுக்குள்ள தங்களை தானே தொலைத்து கொண்டு உறவுகளை இழந்து தனிமையில் குடும்பம் என்ற பெயர்ல ஆனா தனித்தனியா தனிமரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த இந்த விதமான சூழலை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஒரு நாளைக்கு பத்து நிமிடமாவது அன்றைய நடந்த நிகழ்வுகளை, நல்ல நிகழ்வுகளை, கெட்ட நிகழ்வுகளை சேர்ந்து பேசணும், கலந்துரையாடணும். அப்போ ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வரும். அப்போ ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், வாழ்க்கையில எப்படி ஃபேஸ் பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும், இது போன்ற பல விஷயங்கள் நம்ம குடும்பத்துல உள்ள வயதானவர்கள்ட்டையும் நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்தும் நாம கற்றுக்கொள்ளலாம். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய வேலைகள்ல சவால்களை சந்திக்கும் போது எளிதாக அதை கடந்து விட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போய்விடலாம். இல்லை என்றால் அதை குறித்தே நம்ம சிந்தித்து ஒரு குட்டையில ஒரு குளத்துல அப்படியே குள நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், குழம்பிய மனதோடு இந்த தற்கொலை போன்ற பல எண்ணங்கள் எழுகின்றன. இதற்கு காரணம் குடும்பத்தில் பேசாமையே, உறவுகள் இல்லாமைதான். அதனால் ஒரு அழகான இணைந்த ஒரு குருவி கூடு போல நம்மளுடைய உறவுகளை, நம்மளுடைய கலாச்சாரத்தை மீண்டும் மீட்டெடுப்போம், நம்மளுடைய பண்பாட்டை பாதுகாப்போம்.
தமிழர்கள் அப்படின்னாவே ஒரு குடும்பத்துல ஒரு பாசம், அன்பு, பிணைப்பு இது எல்லாமே இணைந்தது. இதை நாம் எப்பொழுதும் நமக்கான சொத்து, பொக்கிஷம், இதை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது, இழந்து விடக்கூடாது. அழகான குடும்பங்களுக்கு உதாரணம் நம்முடைய குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு லட்சியமாக கொள்ள வேண்டும். என்ன உறவுகளை, நம்ம குடும்பத்திட்ட சந்தோஷமா சிரித்து பேசலாம், தன்னம்பிக்கையை ஊட்டலாம், குடும்ப உறவை வலுப்படுத்தலாம். சின்ன சின்ன விரிசல்கள் வரும், அதை என்ன பண்ணலாம், எல்லாவற்றையும் சரி செய்து முன்னோக்கி நடக்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.